அட இவ்வளவு நாளாக இது தெரியாமல் போச்சே. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 200 கிராம் அளவுக்கு soya chunks எடுத்திருக்காங்க. இதை நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா சாஃப்டாக ஆக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுருக்காங்க. ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்ச இந்த soya chunks அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கரண்டியை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விடணும். ஒரு நிமிஷம் போல் இந்த ஹாட் வாட்டர்லேயே நல்லா டிப் பண்ணி விட்டாலே போதும். சோயா சங்க்ஸில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை நாம் செஞ்சு கொடுக்கலாம். இதில் பல விதமான ரெசிபி செய்யலாங்க. சிக்கன் சுவையே மிஞ்சக்கூடிய வகையில் இந்த டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த சோயா சங்க்ஸை நான் ஹாட் வாட்டரில் நல்லா அழுத்தி விட்டுட்டேங்க. இப்போ இதை நம்ம நார்மல் வாட்டருக்கு மாற்றிக்கணும். நான் இதிலேருந்து எடுத்துடுறேன். ஒரு பாத்திரத்தில் நார்மல் தண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ நார்மல் வாட்டருக்கு மாற்றினதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துட்டு அப்படியே பிழிஞ்சு விட்டு எடுக்கணும். இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சிடணும். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி இருக்குதுன்ட்டு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும். நம்ம இந்த ஹாட் வாட்டரில் போட்டு எடுக்கிறதுனால நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். நார்மல் வாட்டருக்கு மாற்றின soya chunks எல்லாத்தையுமே நான் சுத்தமாக பிழிஞ்சிட்டு கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேங்க. இதில் நம்ம முட்டை சேர்த்துக்க போகிறோம். நான் 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். சோயா சங்க்ஸில் ஊற்றின இந்த முட்டையை நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு முட்டை சேர்க்குறது பிடிக்காதுன்னா தயிர் சேர்த்துக்கோங்க, இல்லைனா எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த முட்டை எல்லாமே நல்லா சோயா சங்க்ஸில் ஒட்டி பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். கலருக்காக நம்ம ஃபுட் கலர் சேர்க்கலைங்க, காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான மாவு சேர்த்து விட்டுக்கலாம். நான் பச்சரிசி மாவு 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். பச்சரிசி மாவு சேர்த்தா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ 3வது ஸ்பூன் சேர்க்குறேன். எல்லாமே நான் டேபிள் ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன் மாவெல்லாம். இப்போ நம்ம கைகளை வச்சு தாங்க கலந்து விட போகிறோம். ஸ்பூன்லலாம் கலந்தால் சரியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் கைகளை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு கலந்து விடணும். தேவைப்பட்டால் தண்ணி தெளிக்கலாம். நம்ம முட்டை ஊற்றிருக்கனால அந்த ஈரப்பதமே இருக்கும்.
நாம் சேர்த்த மசாலா மாவு எல்லாமே சேர்த்து நான் கலந்து விட்டுட்டேங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. நாம் 2 முட்டை சேர்த்துருந்தோம், அதோட ஈரப்பதத்தில் தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி முட்டை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 100 ml வரைக்கும் நீங்கள் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம டைம் இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற விடலாங்க. அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷமாவது நம்ம ஊற விடணும். நான் மூடி போட்டு விட்டுறேன். நம்ம ஊற வச்ச soya chunks நல்லாவே ஊறிடுச்சுங்க. நம்ம எண்ணெயில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போடணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குதுங்க. எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில வச்சுருங்க. சோயா சங்க்ஸை போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா தான் பெரட்டி விடணும். இப்போ 10 செகண்ட் ஆயிடுச்சு, பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை நம்ம பெரட்டி விட வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இந்த கலர் நமக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வடியை விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றணும். நான் ஃபஸ்ட்டு இந்த கரண்டிக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் கரண்டிக்கு மாற்றிட்டேங்க. எண்ணெய் வடியை விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றணும். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சுங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம பொரிச்செடுக்க போகிறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய சோயா சங்க்ஸை வச்சு அருமையான soya 65 நம்ம தயார் பண்ணியிருக்கோம். முட்டை சேர்த்து செஞ்சுருக்கனால டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் முட்டை சேர்த்து செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் பார்க்கும்பொழுது அவ்வளோ முறுமுறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. மேலே நல்லா முறுமுறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா குழந்தைங்களுக்கு இதை பொரிச்சு கொடுத்தா ஒன்று கூட வைக்காமல் மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. கூட வச்சு சாப்பிட்றதுக்காக ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன், கூட கெச்சப்பும் வச்சுருக்கேன். நம்ம டேஸ்ட்டு எப்படி பிடிக்குமோ அப்படி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு பீஸும் அவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குதுங்க. இப்போ நான் கெச்சப்போடு தான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி மேலே நல்லா முறுமுறுப்பாக இருந்தது. நம்ம கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் சேர்த்துருந்தோம். அதே மாதிரி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. எல்லாமே நான் வீடியோவில் காமிச்ச அளவுகள் தான். மொத்தத்தில் சொல்லணும்னா பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.